அதாவது இந்த மசினகுடி பந்திப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வண்டி நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து எதையோ ஒன்று ஸ்பாட் பண்ணியிருப்பாங்க இந்த மக்கள்.
இது
ஆனா வரிசையா நிக்கிறாங்க.
மானை தானே பாக்குறீங்களா நீங்க?
மானை தான் பாக்குறாங்களா? அடக்கா அருமம் பிடிச்சவனுங்களே. எத்தனை தடவை அந்த மானையே வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது. இங்க மானு தாங்க மேயுது. இதோ மானு தாங்க இங்க போயிட்டு இருக்குது. இங்க ஒரு கூட்டம் கடுப்பாகுது.
போங்கடா இருக்காங்களா மானு.
ஓ டேய், அதுதானே இவ்வளவு பக்கத்துல நிக்குதுடா.
ரொம்ப திரும்பி திரும்பி பாக்குறோம்.
வாவ், இதுக்காக தாங்க மக்கள் நிக்கிறாங்க.
ஏய் இத்தனை மானு ரொம்ப.
இங்க ஒரு 50-60 மானுக்கு நிக்க.
ஆனா அந்த கொம்பு பாரு, பூ இது மாதிரி இருக்குது, பஞ்சு மாதிரி.
ஓ சூப்பருங்க. இதுக்காக தாங்க மக்கள் நின்னுட்டு இருக்காங்க.
அந்த மண் அந்த இது சாஃப்டா இருக்குது, இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்குது.
குச்சி மாதிரி இருக்கு இது. ஓ, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மான் கொம்பு இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு இது பாத்தீங்கன்னா ரஃபா இருக்கு பாருங்க. அதுக்கு வந்து ஸ்மூத்தா இருக்கா. அன்னைக்கு வந்து நம்ம பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஒரு ரேஞ்சர் சொன்னாரு, அந்த ரஃபா இருக்கிறதுல வந்து எது முள்ளு குச்சி எது போட்டாலுமே வந்துட்டு வலிக்குமாமா.
சூப்பரா இருக்குது.
ஸோ சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா வலிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டேய் குட்டி பசங்களா இங்க வாங்க. டேய் குட்டி பசங்களா, டேய் புள்ளி மான்களா இங்க வாங்க. மனோஜ் ட்ரு ட்ரு கேசவா ட்ரு ட்ரு.
ஆனா மண்ணு பாரு எப்படி இருக்குது.
இங்க பாத்தீங்களா மானை ரொம்ப கிட்டே பார்த்துட்டுங்க. ரோட்ல ரொம்ப நேரமா மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. சூப்பரா இருக்கு அழகா. வாவ், இதுலயே ஜூம் பண்ணா சூப்பரா தெரியுது கேசவா. ஒரு புலி வந்தாலும் எல்லாம் ஓடி போயிடும். கிராஸ் பண்ணுதுடா, கிராஸ் பண்ணுதுடா. ஓகே குட்டி பையா போயிட்டு வரேன். ஜூம் பண்ணியிருந்தா தான் நல்லா தெரியுது.
ரொம்ப மேலே
என்ன சவுண்டு ஐ ஐன்னு. நான் வந்து வீடியோ எடுத்துட்டே போறேன், நான் ஸ்டாப் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் வரிசையா மான்கள் வந்து எல்லாமே வெளியே வந்துருச்சு. அங்க பாருங்க தெரியும், ஃபுல்லாவே தெரியும். அப்படியே எங்க அப்பா அங்க ஒரு 100-200 மான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க அந்த இடத்த. அவ்வளோ மான் மேயுது, தொடர்ச்சியா இருக்கு பாருங்க. கண்டினியூஸா பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும்.
எல்லாத்துக்கும் சரியான
ஆனா எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட முடியாதுல்ல அந்த புளியால.
கூட்டமா வரணும்.
இங்க பாருங்க, அப்படியே அங்கிருந்து தொடர்ச்சியா மேய்ஞ்சிட்டு வந்துட்டே இருக்கு. என்னமோ ஒரு ஆறு வந்து ஆத்துல தண்ணி ஓடுற மாதிரி. ஏன் அந்த மான் பத்தி எப்படி துள்ளிடுச்சு தண்ணி, சூப்பரா இருக்குல்ல. கேமரா எடுத்திருந்தா எல்லாம் நீட்டா அப்படி போட்டோ வீடியோ எடுக்கலாம். அப்பா பாருங்க இவ்வளவு மான் அப்படியே போய்கிட்டே இருக்குடா. அவ்வளவு மான்டா. ஆஹா ஆஹா ஆஹா. அங்க பாரு கிராஸ் பண்ண போகுதுடா. ரெடிடா ரெடிடா ரெடிடா, கிராஸ் பண்ண போகுது. ரெடிடா ரெடிடா ரெடி. எல்லா மானும் கிராஸ் பண்ண போகுதுடா.
நிறுத்தல, இங்கேயும் நிறுத்தல, இங்கேயும் நிறுத்தல, இங்கேயும் நிறுத்தல.
ஆல்ரெடி ரெண்டு கிராஸ் ஆகி போயிடுச்சுடா. வா, இங்க பாருங்க அப்பா.
நான் நீ போனேன்னா எப்படின்னா போயிருந்தேன்.
ஏங்க மசனக்குடிக்கு வாங்க.
நிறுத்தினேன். நான் போனா போச்சு.
இந்த காருக்கு இரு, கிராஸ் ஆகும், கிராஸ் ஆகும், கிராஸ் ஆகும்.
வாய்ப்பில்லை. இந்த பக்கம் மேலே ஏறிடுச்சு.
ஏங்க மசனக்குடிக்கு வாங்க, இங்க மான்களை பாருங்க.
சண்டை போடுது ரெண்டு மானு.
சண்டையா?
தான் கொம்பு கொம்பு மாட்டிக்கிச்சு அதுக்குன்னு.
எங்க? அங்க அங்க போட்டுட்டு இருக்கு.
வா வா.
கிராஸ் பண்ணுது, கிராஸ் பண்ணுது, ரோட கிராஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டே இருந்தது. கிராஸ் பண்ணுங்க, கிராஸ் பண்ணுங்க, கிராஸ் பண்ணுங்க. நீங்க தாண்டி போறதை நான் வீடியோ எடுக்கணும் இன்னைக்கு.
நிறுத்தணும் வண்டி.
வா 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 வா, கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு. ஓடு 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 ஓடு, ஓடே ஓடே ஓடே. துள்ளி குதிச்சு ஓடுதுங்க. வாங்க வாங்க, எல்லாம் இப்படி வந்து தான் போகணும்.
போய் போய்.
வாவ், அழகுங்க, அழகோ அழகுங்க. ஆஹா, சரி, குட்டி குட்டி சரி. இந்த மான்கள் எல்லாமே இப்போ வந்து கிராஸ் ஆக போகுது. கிராஸ் ஆக போகிறது நான் அப்படியே ஃபுல்லாக ஷூட் பண்ணி நான் போட போறேன். பாருங்க, எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்கு. கிராஸ் பண்றதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு.
நாலு பேர்
வாங்க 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 மக்களே.
கிராஸ் ஆகுது.
இந்த கார்கார நிறுத்திட்டே இந்த கேப்ல தான் போகும். கார்கார நிறுத்திட்டே இந்த கேப்ல போகும்.
அதான் நீ நிறுத்துறேன்.
ஓடுக்கண்ணு ஓடுக்கண்ணு ஓடுக்கண்ணு, அப்படியே போக்கண்ணு போக்கண்ணு.
வரானா வரானா.
ஒண்ணு ஓடிடுச்சு. ஆடே மென்டல். ஓடிங்க ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அங்க இருக்கிறது எல்லாமே இது எல்லாமே வந்துருச்சுடா, எல்லாமே வந்துருச்சுடா.
பின்னாடி போக மாட்டேன்.
ஓடப்பா ஓடப்பா. பின்னாடி வண்டி வரல. வாங்க வாங்க, அங்க பாருங்க பின்னாடின்னு எவ்வளவு மான் இருக்குதுவா. ஃபுல்லா மான் தான். வருது வருது வருது, கிராஸ் பண்ண போகுது, கிராஸ் பண்ண போகுது.
நாலு நாளா பிரச்சனை
எல்லாரும் இதை தாங்க வீடியோ எடுத்துட்டு போறாங்க.
வண்டியே வரல. போய் எல்லாம் ஒரு எல்லாம் வருதுன்னா பின்னாடி எனக்கு தெரிஞ்சு கிராஸ் ஆக போகுது.
பின்னாடி கேஸ் ஒரு இது ஸ்மெல் பண்ணிட்டு போகுது. ஒரு இது கிராஸ் ஆச்சுன்னா அதுலயே தான் கிராஸ் ஆகுது. ஆமாடா, இப்ப பாரு எல்லாம் இங்க தானே வருது.
எல்லாம் வந்து முன்னாடி கிராஸ் ஆகுது.
வாங்க குட்டிகளா, வாங்க குட்டிகளா, மான் குட்டிகளா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ரோட் கிராஸ் பண்ணாதான் நான் இந்த இடத்த விட்டு நகர போறேன். கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே இந்த இடத்துல நின்னுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட என்ன கிராஸ் ஆகி ஒரு 300 மானுக்கு மேலே போயிடுச்சு.
கார் சூப்பரா இருக்கு.
ஸோ இன்னும் வந்து மான்கள் கூட்டம் வந்து அப்படி குப்பு குப்பு குப்புன்னு வந்துகிட்டே தான் இருக்கு.
அது ஒரு நம்பர் பிளேட் போறேன் 25 பிஹெச்னு அப்படி ஒரு நம்பர் பிளேட்டு.
அவங்க ஸ்டேட்லயா இருக்கும்.
சிஎம்னா என்ன
சத்தீஸ்கர்.
சத்தீஸ்கர் சிஹெச் அது.
ம். அங்கடி மான்களே, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்க மனோஜ் அங்க மாதிரி தெரியும் பாரு, காடு பூரா மான் தான். பா வந்துட்டு அங்கிருந்து எல்லாம் ஒட்டுக்கா வர மாட்டேங்குது. கூட்டமா தான் மெய் மெய் இவ்வளோ எப்படி? ஆ? வாங்க வாங்க வாங்க, பின்னாடி இருக்கான்னு பாரு. இல்ல
நீ போக ஐயோ, அங்கேயும் ஏறுது வரும். அங்க போய் அத்தனை போகுது.
ஏறுதா?
தெரியுதா?
ஆமா, அவ்வளவுதான். போங்க போங்க போங்க, உங்களுக்கோசம் தான் வெயிட்டிங் மான்களே.
ஓட்டு ஓட்டிட்டு ஓடுது.
ஸோ வீடியோ முழுசா பாருங்க, எவ்வளோ மான்கள் வந்துட்டே இருக்குன்னு. இந்த முடிஞ்சு அந்த பின்னாடி கூட்டம் இருக்கா? இந்த கடைசி கூட்டம் மாட்டிருக்கு மாதிரி நின்றுச்சு. இந்த கடைசி கூட்டம் மாட்டிருக்குது. எல்லாம் வந்துருச்சு.
எல்லாம் மேலே
கிட்டத்தட்ட ஒரே இடத்த கூட்டமா இருக்குங்க. மழை பெஞ்சாலும் ஒன்று தோன்றது ஒன்று தொடர்ந்து அப்படியே போய்கிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மான்கள் வந்து கூட்டமா இருக்கிறனால தான் சேஃபாட்டு இருக்கு. எல்லாம் தனித்தனியா இருந்தா சிங்கம் புலிலாம் வேட்டையாடிரும். சார் சிங்கம் இல்ல, புலி சிறுத்தையெல்லாம் வேட்டையாடிரும்.
சிங்கெல்லாம் என்ன திங்கும்?
பார்த்தீங்களா?
விரல்
அப்படிங்க தந்த மரம் எவ்வளோ பெருசு இருக்கு. அப்படியே போட்டு ஓடிக்கிட்டு வந்துட போகுதுடா. அவரு பாருங்க எவ்வளோ பெரிய புல்லுக்கிட்ட தூக்கிட்டு போறதுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காருன்னு.
செயினும் கட்டியிருக்கிறாங்க.
செயின் போற எவ்வளோ வந்துட்டே இருக்கு செயின். அந்த நெடு அந்த நெடு அந்த நெடு.
யானைக்கெல்லாம் வயசாயிடுச்சு, கொஞ்சம் போட்டா போதும்.
ஆமா, வயசான யானை.
பாருங்க எத்தா சோடியா செயின்.
தந்தது தந்தத்தை ஒரு ஒரு டைம் தந்தத்தை தூக்கிட்டு போகுது அந்த வெயிட்ட.
ஆனா செயின் லூஸ்.
இல்லைங்க அப்பா,
ம் ம் எத்தா சோடு.
தந்த மரம் எவ்வளோ பெருசு சாமி. பூரானே.
இப்போ எத்தோடு யானை
வாங்க வாங்க, பொண்ணுலாம் நிறைய ஆயிட்டு மாட்டிருக்கு. வந்து அதாவது ரிசப்ஷன் சென்டர்னு போட்டிருக்காங்களே, டிக்கெட் கவுண்டர்.
அது குரங்கு மேலே ஏறி
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் யானைக்கு வந்து 5:30 மணிக்கு வந்து
ஃபீட் பண்ணுவாங்க.
ஃபீட் பண்ணுவாங்க. அதுக்கான டிக்கெட் வந்து நம்ம இங்கே தான் எடுக்கணும். மசினகுடி டு இங்கே முதுமலை ரோட் பிரிவுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு அது இருக்கும். ஸோ நம்ம போய் அங்கே டிக்கெட் சென்டர் அங்கே இருக்குங்க, அங்கே போய் தான் எடுத்துகிட்டு வரணும். குரங்கு குரங்கு பாரு, இந்த கார் மேலே விட்டு இறங்க மாட்டேங்குது, பிரியமாக இருக்குது அந்த கார் மேலே. ஸோ அதை போய் நம்ம வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போய் எல்லாருமே பார்க்க போகிறோம்.
இப்போ கருங்கல் இதுக்குள்ள போட்டு என்ன பண்ணுவாங்க?
ஸோ இன்றைக்கி கொஞ்சம் மசனக்குடியில் வந்து நமக்கு கொஞ்சம் கிளைமேட் வந்து மழை வந்து விட்டு விட்டு நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்கனால பெருசாக அனிமல் ஸ்பாட் பண்ண முடியல. மான் வேணால் எக்கச்சக்கமாக சரித்திரத்தில் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே இடத்த 300-400 மான்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யானை ஒன்றே ஒன்று தான் பார்த்தோம்.
போக மாட்டேங்குது.
பைசன்லாம் எதுவுமே பார்க்கல. ஸோ அதெல்லாம் வந்து நாளைக்கு காலையில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியல.
இதுக்கெல்லாம் வந்து தனியாக பர்மிஷன் வாங்கணும்ல, விட மாட்டார். அதுதான் அங்கே நிற்கிறாரு.
அவர் போன ஒரு போலீஸ்காரர் இருக்கு, நான் இன்ஸ்பெக்டர் மாதிரி போவேன்.
முதுமலை டைகர் ரிசர்வ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வந்து டு not feed monkeys. இங்கே எதுவும் சஃபாரி வண்டி இருக்குது, நம்ம கேட்டு பார்ப்போம். இங்கெல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. உள்ளே போய் கேட்டு பார்ப்போம் நம்ம என்ன இது இருக்குது அப்படின்ட்டு.
சிட்டி ஜாலியாக தான் இருக்கு.
5:30 மணிக்கு போகிறது போவோம் இருக்குமோ எனக்கு தெரிஞ்சு.
ஆனால் இது அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே தானே கூட்டிகிட்டு போவோம். தமிழ்நாட்டுக்குள்ள காட்டுக்குள்ளே தானே கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லை அங்கே மாதிரி வரணும்ல, அவனுங்கள மாதிரி கூட்டிகிட்டு போகமான்னு கேட்குறேன்.
இது என்னடா சும்மா போஸ்ட் கொடுத்துனுக்குது. ஓ ஆமாடா, நான் அது வீடியோவில் பார்த்தேன்டா. உள்ளெல்லாம் நிறையா இருக்குதுடா. இங்கெல்லாம் டிக்கெட் எடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட டைமிங்க்காக. டைகர் என்ன இன்னைக்கு பார்த்துருக்காங்க, ஒன்று பார்த்துருக்காங்க. Mudumalai tiger reserve animals sighted by visitors. Oh visitors இன்னைக்கு தானே 1ஆம் தேதி.
ஆமாம்.
ஆ இங்கே பாருங்க, 1ஆம் தேதி வந்து ஒருத்தர் வந்து டைகர் விசிட் பண்ணியிருக்காரு. லெப்பார்டு 31 நேற்றுங்க ஒன்று பார்த்துருக்காங்க. எலிஃபண்ட்டு 3 + 3 + ஹாஃபா குட்டியோ 3 ரன் போட்டிருக்காங்க. இந்தியன் காரு 30 2 அடிசாமி 50 52 82 அப்படிங்க அப்பா. கரடி வந்து ஒன்று பார்த்துருக்காங்க.
எக்ஸ்ட்ரா பேஜ் வச்சிருக்காங்க பாரு, முதுமலை டைகர் ரிசர்வ்.
ம் ஓ sambar deer, mouse deer, barking deer, இந்த மாதிரி என்னென்ன ஸ்பாட் பண்ணாங்கன்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க இங்கே.
டெய்லி நோட் பண்ணிட்டு இருப்பாங்க.
இன்னைக்கு டைகர் வந்து விசிட்டர்ஸ் யார் பார்க்குறாங்களோ அதை வந்து நோட் பண்ணுறாங்க. சரி நம்ம அங்கே உள்ளே போய் பார்ப்போம். நோ என்ட்ரின்னு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பரம்பிக்குளம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷாப் போனோம் பார்த்தீங்களா, அங்கே உள்ள பொருட்களை விற்பனை பண்ணாங்களா, அதே மாதிரி வந்து இங்கே மசனக்குடியிலையும் இருக்குது. மசனக்குடியா அது முதுமலையா?
முதுமலை
முதுமலை, சாரி முதுமலையிலும் இருக்குது. இது நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படி. நோ கேஷ் அப்செக்டடா? என்னடா இது எல்லாம் கேஷ்னு வாங்கி கேஷ் இல்லைன்னு போட்டிருக்கு. ஆ உள்ளே போனோடனே முதுமலை டைகர் ரிசர்வ்னு போட்டு ஒரு ட்ரெஸ் இருக்குது. நமக்கு தேவையானது பார்க்கலாம் என்னென்ன இருக்குது, அவைலபிள் இருக்குது அப்படின்ட்டு. சிங்கத்தை இங்கே பொம்மையில் மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியுது. டைகர் இதெல்லாம் நம்ம முதுமலை காட்டில் நம்மளால் பார்க்கவே முடியல. முள்ளமன்றி நம்ம வர வழியில் இருந்துச்சுல்ல சத்தியமங்கலத்தில், சூப்பராக இருக்குடா. ரேட்டு தான் அதிகம். தெப்பக்காடு ஜர்க்கின் இது என்னென்ன ரேட்டு வருதுங்க?
இது என்ன?
650 வருதுங்களா? ஓ ஜர்க்கின் இது இல்லைங்க.
அது 1500, 2000.
இதுவும் நல்லா இருக்குங்க.
எல்லா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேயும் ஹை ரேட்டுக்கே கொடுக்குறாங்க.
அப்படி இல்லை, நீங்கள் டெக்ஸ்டைல் கம்பேர் பண்ணால் மோஸ்ட்லி சிமிலர் தான்.
டெக்ஸ்டைல்லாம் போய் எடுத்தீங்கன்னா அதே ஜாக்குக்கு 2000 எடுப்பாங்க.
ம் ம்
Same, it's like double சைட்லாம் வருது.
Okay okay. ஆ
அதே
ஆ அதே தான், அதே தான்.
அதேதான், வேற கலர்.
கலர் தான் வேறு.
கிரே கலர் 400.
400 இது அந்த grey.
கிரே. Grey.
Okay
இந்த குவாலிட்டி டிஃபர் இருக்கு.
okay okay. Bottle bottles
இது 650, 860.
இது மூங்கில் பாட்டில் ஏதாவது இருக்குங்களா? அதை எடுங்க பார்க்கலாம். மூங்கில், சாரி சாரி, இது பிளாஸ்டிக்.
இந்த கிளாஸ்.
ஓ, அப்போ சேஃபாக தான் வச்சுருக்கணும் போல்.
கிளாஸா?
ஆமாம், பிளாஸ்டிக் வாங்கினாலே ஒழுங்காக வச்சுருக்கிறது இல்லை. இது எங்கேருந்து பிரிண்ட் ஆகி வருதுங்க? என்ன இதுன்னு தெரியுங்களா?
டிஃப்ரெண்ட் பிளேசஸ் இது. இந்த கேமோஃப்ளேஜ் எல்லாம் திருப்பூர்.
ஓகே
பிளாக்கு, இந்த ப்ளூ டிஷர்ட்லாம் லைக் நார்த்ல இருந்து வரும்.
Okay okay.
நல்லா.
இந்த கடை பேர் என்னங்க இங்கே?
Souvenir.
Souvenir shop.
Souvenir.
Souvenir shop. Okay. Mudumalai வந்தீங்கன்னா நீங்கள் சுவீனியர் ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். இங்கே வந்து நிறையா வச்சுருக்காங்க. தேன் இருக்குங்களா? தேன் இல்லை. இங்கே யாரும் கலெக்ட் பண்ணுற மாதிரி இல்லைங்களா? இந்த மலைவாழ் மக்கள் யாரும் ட்ரைபிள்?
இங்கே இருக்காது. நீங்கள் மசினகுடியில் செக் பண்ணிக்கலாம். இங்கே ரிசர்வ் ஃபாரஸ்ட் இல்லையா, இங்கே எடுக்க
மசினகுடியில். ஓ, எடுக்க மாட்டாங்க. அங்கே மசினகுடி போனால் பார்க்கலாம்.
மசினகுடியில் போய்.
Okay okay. வந்து பார்த்தீங்கன்னா மழை பேய் மாதிரி பேஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, காற்றாட்டம் வெள்ளம் மாதிரி இங்கே வந்து போயிட்டு இருக்கு தண்ணி ஆற்றுல. எப்படி பாரு மனோஜ், நிலத்துல இருக்கிற மாதிரி மலையிலையும் ஆறு எப்படி போகுது பாரு. அதெல்லாம் அதிசயம் தானே. எப்படி உருவாகி எப்படி வருது, எங்கே போய் முடியுது? கீழே போகும் இதெல்லாம். பவானி சாகருக்கே போகுதா இது? அப்படிங்கப்பா. ஆ, இதுவா? அடே சாமி மக்களே, இது மாமரம் எங்கள் ஃபோனில் பார்க்குறது சின்னதாக தெரியுது இந்த குண்டு. நேரில் பார்க்கறதுக்கு அடே எங்கள் அப்பா, இன்னும் ஒரு 50-60 மரத்து மரமாக இருக்குமா? அடேங்கப்பா. அண்ணா, எலிஃபென்ட் கேம்ப் எங்கேங்கண்ணா இருக்கு? இங்கே தானா? ஏன்னா இடம் எடுத்துட்டு இருக்குது என்ன? இந்த அக்கா சும்மா ஊதி விட்டுருக்கோ.
வேற எங்க நிக்குது? அங்க எதுக்கு எடுத்து?
நம்ம முதுமலையில் வந்து இந்த 3 ரோட்ஸ் நிற்கிறோம். அதாவது இந்த இப்படி போனோம்னா மசனக்குடி போகிறது. ஸோ நம்ம இப்போ வந்த வழி இப்படி போனோம்னா BANDIPUR போகிறது, இப்படி போனோம்னா நமக்கு வந்து மசனக்குடி போகிறதா, சாரி முதுமலை போகிறது.
டவரே சுத்தமா இல்ல.
இதில் வந்து ஸோ நாம் வந்து முதுமலைக்கு சாரி மசனக்குடி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தடவை வரோம். இங்கே வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த எலிஃபென்ட் கேம்ப் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. ஸோ 5:30க்கு வந்து அந்த அதுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க.
ஆமா, யானை நிக்குது.
அதை வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து டிக்கெட் வந்து 30 ரூபா எடுக்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 ரோட்லேருந்து கொஞ்சம் ஒரு தூரம் போனீங்கன்னா நமக்கு வந்து இது இருக்கும்.
அங்க இருக்கு பேர் ரெஸ்ட்
அது பேர் என்ன, டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அங்கே போனீங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து 30 சார்ஜ் பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஸோ போய்க்கலாம். இன்னும் நீங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஜீப் சவாரி போகிறாங்கல்ல, ப்ரைவேட் சொல்கிறேன் நான் வந்து, இந்த கவர்மெண்ட் சொல்லலை, ப்ரைவேட் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மசனகுடிக்கு புதுசாக வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஊரை பற்றி தெரியாது.
எவ்வளோ பெரிய ஆறு.
அவங்கள வந்து நாங்கள் எனக்கு வந்து ஓன் வெஹிக்கிள், இப்போ நாங்கள் வந்து காரில் வந்திருக்கோமா, வண்டியில் இருக்காங்க மனோஜ். என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மாதிரி இந்த மாதிரி மாயார் வந்து டேம் கூட்டு போவோம், ரிவர் ரெண்டு சைடில் இருக்கும், அதை பார்க்கலாம் இதை பார்க்கலாம்னு சொல்லி உங்கள் வண்டியிலே என்னை கூட்டு போங்க, நாங்கள் வந்து கைடாக இருப்போம்னு சொல்லி தலைக்கு வந்து 800 ரூவா கேட்குறாங்க. அதையுமே பண்ணாங்க. நாங்கள் வந்து அதை பார்த்தோம். ஸோ நம்ம ஆல்ரெடி 2 தடவை வந்ததுனால நமக்கு மாயார் எங்கே இருக்குன்னு தெரியும், அந்த டேம் எங்கே இருக்குன்னு தெரியும். அப்படிங்கிறப்ப இல்லை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி இது பண்ணியாச்சு. இல்லைன்னா மிளகா அரைச்சி அதுவும் 2000 ரூபாய்லாம் கேட்டாங்க. மிளகா அரைச்சி ஓட விட்டுருப்பாங்க. ஆற்றுல தண்ணி பாய்க்கிறான் மனோஜ். மனோஜ்
பாரு,
பவானி சாகருக்கு தான் இந்த தண்ணி போய் சேரும். போ தண்ணி பவானி சாகர் டேம்லேருந்து தண்ணி குடிக்கிறேன்னா முடிஞ்சான்.
பகண்டு பாரு.
எங்க எங்கடா?
இதான் மேல இங்க பாரு, இங்க பாரு,
ஆ மனோஜே.
இங்க சின்ன காய்.